ஹாய் ஜாலி, இன்னைக்கு என்னோட பர்த்டே. இன்னைக்கு எனக்கு நிறைய gift கிடைக்க போகுது, நிறைய காசு கிடைக்க போகுது, நிறைய கேக்கும் கிடைக்க போகுது. இன்னைக்கு செம்ம jolly.
Happy birthday Talish.
Thank you monkey boy.
Talish, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அப்பா உன் பர்த்டேக்கு பெரிய கேக் ஆர்டர் பண்ணிருக்காரு. அத பார்த்தா நீ ஷாக் ஆக போற.
அக்கா, உனக்கு எப்படி தெரியும் அப்பா எனக்கு பெரிய கேக் ஆர்டர் பண்ணிருக்காருன்ட்டு?
நேத்து அம்மாவும் அப்பாவும் பேசிட்டு இருந்தாங்க, அப்ப நான் ஒட்டு கேட்டேன்.
உண்மையாவா? பெரிய கேக்கா? அப்ப இன்னைக்கு செம்ம ஜாலி.
டாலி, சீக்கிரம் ரெடி ஆகுப்பா, கேக் கட்டிங் டைம் ஆகுதுல்ல.
ஆ சரிம்மா.
சீபா, அப்பாவுக்கு ஆபீஸ்ல வேலையா இருக்கிறாரு, நீ போய் கேக் வாங்கிட்டு வந்துரு.
சரிம்மா, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். மங்கி பாய், என் கூட வரியா? நம்ம போய் கேக் வாங்கிட்டு வந்துடலாம்.
நானும் வரேன்.
சீபா, கேக்கு ரொம்ப பெருசு, நீங்க பத்திரமா எடுத்துன்னு வருவீங்களா?
அதெல்லாம் நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க, நான் பத்திரமா எடுத்துட்டு வருவேன். வா மங்கி பாய், நம்ம போலாம். டேய் மங்கி பாய், டைம் ஆச்சு, சீக்கிரம் வெளியே வா.
இதோ வரேன் வரேன்.
டேய் சீக்கிரம் வா, கேக் கடை மூடிட்டு போறாங்க.
வரேன் வரேன், நீயும் வேகமா நட.
ம் ம். ஆண்டி, டாலிஷ்ன்ற பேர்ல ஒரு கேக் ஆர்டர் பண்ணிருக்கோம், அந்த கேக் எடுத்து கொடுங்க.
இதோ தரேன்பா.
கேக் ரொம்ப பெருசா இருக்குல்ல?
பார்க்கும் போதே சாப்பிடணும் போல தோணுதுல.
டாலிஷ்க்கு கேக் கட்டிங்க்கு டைம் ஆச்சு, வா போலாம்.
இந்த கேக்க பார்க்கும் போதே வாயில எச்சி ஊறுது. சரி, சும்மா சாப்பிட்டு பாப்போம்.
டேய் மங்கி பாய், என்ன காரியம் பண்ணிட்ட? டாலிஷ்க்கு வச்சிருந்த கேக் ஏன் எடுத்து சாப்பிட்ட?
சீபா, இந்த கேக்க சாப்பிட்டு பாரு, செம்ம டேஸ்டா இருக்கு.
உண்மையா சொல்ற மங்கி பாய்? எங்க கேக் கொஞ்சம் கொடு. ஆமா மங்கி பாய், கேக் செம்ம டேஸ்டா இருக்கு. வா வா, எல்லாம் சாப்பிட்டுடலாம். ஏய் மங்கி பாய், இப்ப கேக் எல்லாம் நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோமே, டாலிஷோட கேக் கட்டிங்க்கு நம்ம இப்ப என்ன பண்றது? உன்கிட்ட காசு இருக்கா?
என்னது காசா? என்கிட்ட ஏது காசு? நான் எந்த காலத்துல என்கிட்ட காசு வச்சிருக்கேன்?
இப்ப வேற கேக்குக்கு என்ன பண்றது?
நீ ஏன் கவலைப்படுற சீபா, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
மங்கி பாய், என்ன பண்ணிட்ட? பலூனை கேக்கா மாத்திட்டியே. இப்ப டாலிஷ் இத கட் பண்ணானா கேக் வெடிச்சிருமே.
நீ ஏன் இப்ப அதுக்கு கவலைப்படுற? இப்பதான் நம்ம கிட்ட கேக்கல உன் கையில இருக்குல்ல, வா நம்ம வீட்டுக்கு போலாம்.
என்ன சீபா அங்கேயே நிக்கிற? கேக் எடுத்துன்னு வந்து வை.
இதோ வரேம்மா.
ஆஹா, எவ்வளவு பெரிய கேக்கு!
என்ன டாலிஸ், கேக்கே பார்த்துட்டு இருக்கிற? கேக்கை கட் பண்ணு.
அம்மா இங்க பாருமா, இது கேக்கே இல்லம்மா. அக்கா பலூன் வச்சு என்ன ஏமாத்திட்டா.
ஏ சீபா, கேக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு பலூன் எடுத்துன்னு வந்து வச்சா ஏமாத்துற. எங்க அந்த தொடப்ப கட்ட பண்ண?
ஐயோ மங்கி பாய், அம்மா வராங்க, ஓடு.